ஹாப்பியாக இருந்தது. ஆஹ் உதய் ஆஹ் வந்து சூப்பர் உதய். ஏன்னா இந்த படம் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் ஆஹ் இவர் கூட சேர்ந்து, சூர்யா சார் கூட சேர்ந்து எப்படி ஓடிடிக்கு வர வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தெரியும். நான் ஒரு ஒரு வாட்டி கால் பண்ணுவேன், உதய் படம் என்ன லெவலில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ்னு கேட்டால், சரணா அது போயிட்டுருக்கு, டப்பிங் போயிட்டுருக்கு, அது போயிட்டுருக்கு, ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி வந்துருவில, எதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எப்போ கால் பண்ணாலும் ஊருக்கும் இங்கேயும் அங்கேயும் அவர் சுற்றிட்டே இருந்த ஒரு வழியாக படத்தை கொண்டு வந்துட்டாரு. அண்ட் அதுக்கு ஃபர்ஸ்ட் படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண சரவணன், thanks Saravanan. Saravanan இல்லைன்னா நிஜமா உதயால இதை ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியாது. ஸோ சரவணன் உதய் சேர்ந்தா சூர்யா சார்கிட்ட போய் எடுத்துட்டு போய், சூர்யா சார் வந்து படத்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு டென் டேஸ் தான் ஷூட் பண்ணியிருந்தோம். அதை சாரி டூ டேஸ் வந்து ஷூட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு சூர்யா சார் ஓகே இதை அடுத்த லெவல் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு வந்தாரு. Thank you Suriya sir. Suriya sir இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு முடிச்சிருக்க முடியாது, இப்படி ஓடிடியில் இந்த படமும் வந்திருக்காது. ஸோ ஜெகன் சூப்பர் ஜெகன், சந்தோஷமா இருக்கு. Because Suriya sorry Uday, Jagan, Vishnu மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் டிஓபி, ஹீரோ அண்ட் டைரக்டர் மூணு பேரும் சேர்ந்து நம்ம படம் பண்ணணும்னு நினச்சி அவங்க ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ சேர்ந்து ஒரு விஷயமா ஒன்று பண்ணாங்க. ஆஹ் எனக்கு வந்து என்ன தெரிஞ்சுதுன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து ஒரு விஷயம் பண்ணி ஒரு படம் பண்ண முடியும் கொண்டு வந்து ஆஹ் உங்ககிட்ட சேர்த்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் கூப்பிடும்போது நான் நம்பவே இல்லை, ஏதோ ஃபோட்டோ ஷூட் கூப்பிட்றாரு, த கண்டிப்பாக படத்தை வந்து ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணும்போது பண்ண மாட்டார்னு நினச்சிட்டு இருந்தேன். கூப்பிட்டு வந்து ஓகே நான் தான் அந்த படத்தை ஃபுல்லாக பண்ண நினைக்கும் போது ஓகே அது கடைசி வரைக்கும் இருந்த ஒரு படம் பண்ணோம். ஆஹ் இந்த படத்தில் பண்ண எல்லாருமே வந்து உதய்க்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணமோ அந்த அளவுக்கு தான் பண்ணி கொடுத்தோம். அது விநாயகர் சார் இருக்கட்டும், என் படத்தில் அந்த காஸ்டிங் குழு எல்லாருமே. Thank you so much. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஆஹால இருக்கு, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க அண்ட் உங்கள் ஃபீ ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி எழுதுங்க, பண்ணுங்க. இது யாருக்காக பண்ணுறீங்களோ இல்லையோ உதய்க்காக பண்ணணுன்னு தான் நான் கேட்குறேன். Because அது மட்டும் தான் ஆசைப்பட்றேன். Thank you, thank you so much, thank you all.
Casting நான் இதில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே தனித்தனியாக பாராட்டலாம். ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அஹ் ரொம்ப நல்லா இருக்குது படம். அஹ் அஹ் ரொம்ப இயல்பாக ரொம்ப எளிமையாக எளிய மனிதர்களோட படம்னு சொன்னாங்க நிரஞ்சன் தம்பி. அஹ் எளிய மனிதர்களோட படம், எளிய மனிதர்களை குறித்து ரொம்ப நல்லாவே பேசுது. படத்தை எல்லாரும் பார்க்கணும். நடித்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். கேமராமேன், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
முதல்ல திரைப்படத்திற்கு வந்து பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக இங்கே நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஆஹா ஓடிடி தளம்.
ஏன்னா இப்போ நிறைய சிறிய படங்கள் வந்து இப்போ தேட்டரில் வந்து தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது நிறைய ஓடிடி தளத்தை நம்பி தான் நிறைய திரைப்படங்கள் சிறிய படங்கள் எடுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சிறிய திரைப்படங்களுக்கும் ஓடிடி தளத்தில் இடமெல்லாம் போச்சு. கொஞ்சம் போராட வேண்டியிருக்கு. போராடி தான் ஓடிடி தளத்திலே விற்க வேண்டியிருக்கு. நீங்கள் ரொம்ப அவங்களும் ரொம்ப ஆராய்ச்சி பார்த்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு சிறிய படம், ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கருத்து சொல்கிற படம், இந்த படத்தை ஆகா ஓடிடி தளம் வாங்கி அதில் திரையிட்டதுக்கு நன்றி. அதான் அதுக்கு முதல்ல கைதட்டி பாராட்டணும் முதல்ல. ஏன்னா இந்த ப- படத்தோட முதல் வெற்றி ஓடிடி தளத்தை ரிலீஸ் பண்ணது, அது முதல் வெற்றி. அப்புறம் அந்த படத்தோட இயக்குனர் உதயகுமார், ஏற்கனவே ஆர் வி உதயகுமார் ஒரு டைரக்டர் இருக்காரு. ஆமாம், எஜமான் சின்ன கவுண்டர்லாம் எடுத்து பெரிய ஹிட்டாக கொடுத்தவர். நீங்களும் ஒரு பட இயக்குனரா ஆ நீங்களும் வரணும். வாழ்த்துக்கள் சார். சரி. இயக்குனரை பாராட்டுற ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல அந்த நடிகர்கள் தேர்வு அந்தந்த கேரக்டர் கரெக்டாக ஆர்டிஸ்டை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது கதாநாயகன் ஜெகன் பாலாஜியாக இருக்கட்டும், கதாநாயகி அதில் முத்து கேரக்டர் நினைக்கிறேன், ஒரிஜினல் கேரக்டர் சரண்யா. ஏற்கனவே சரண்யா பழைய கதாநாயகி, இப்போ அம்மா அடிச்சிருக்காங்க. ஆமாம், நீங்களும் உங்க ஒரு பெரிய ஆளாக வந்துருங்க. ஆமாம். அப்புறம் அந்த தமிழ் கேரக்டர் சாரி சார் நடிப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆமாம், அவர் வந்து நகைச்சுவை நடிகராக இருந்து வளர்ந்தவர். இன்னைக்கு வந்து நல்ல குணச்சித்திர நடிகராக இன்னைக்கு உருவாகி இருக்காரு. இந்த படத்தில் அந்த ஒரு கதாநாயகன் அப்பா இந்த லைன்மேன் மாதிரி வாழ்ந்துருக்காரு. ஆ அந்த உருவம், ஆ காக்கி பண்ணு காக்கி சட்டை போட்ட உடனே நம்ம நம்ம ஏழு பக்கம் ஆள் மாதிரி அப்படியே இருந்துச்சு. ஆமாம், கரெக்டான ஒரு அப்பா கேட்டு சரியான தேர்ந்தெடுக்கிறதுல கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கியே சாலி சார். அதுக்கப்புறம் வில்லனாக வந்திருக்க விநாயகராஜ் நிறைய திரைப்படங்களில் நடிச்சுட்டு வந்திருக்காரு. என்னோட திரைப்படம் திருப்பதியில் அஜித் கூட மோதினவர் அவர். ஆமாம் ஆமாம், அவர் வந்து பத்து தலம்பாரு, நான் ஒத்த தலன்னு அடிப்பார் வர. அந்த அளவுக்கு அவர் இந்த படத்தில் த்ரூட்டா ஒரு வில்லன், அலட்டிக்காத வில்லன், சைலண்ட் வில்லன் பாங்களே, சைலண்ட் கில்லர் பாங்களே, அந்த மாதிரி சைலண்டாக ஒரு சூட்டை பற்ற வச்சுட்டு வேலையை கட்டிட்டாரு.
அப்புறம் எல்லா கேரக்டருமே இந்த ஆட்டோக்காரன், அதில் வந்து ஃப்ரெண்டு கேரக்டர் ரொம்ப ஏக்கம் அப்படின்னாங்க. ஆக்சுவலி ஆர்டிஸ்ட் தேர்வு ரொம்ப முக்கியம் அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் ஏன்னா ஒரு கமர்ஷியல் படங்கிறது வேற மாதிரி, ஆனால் அந்த லைவாக உள்ள படங்களுக்கு ஒரு யதார்த்தமான கதைக்கு அந்த ஆர்டிஸ்ட் தேர்வு ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு கிராமத்தான் அவன் ஒரு ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறான், அதை வச்சு அலையிறாங்கும் போது அந்த ஏக்கம் பேசிட்டு இருக்கணும். கிராமத்தாங்கிற அந்த உருவம் அந்த முகத்தில் இருக்கணும், விரக்தி இருக்கணும். ஏன்னா படம் பூரா அந்த ஃபைலை தூக்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது இந்த எங்களை அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்காங்கல்ல, பாவம், இது இவரை பார்க்கும்போது நான் என்ன ஒரு நாள் என்னையும் நான் பார்த்துக்கிட்டேன். சரி, இங்கே உதவி இப்படி தான் ஒரு ஃபைலை வச்சுக்கிட்டு எத்தனை பிடிச்சிரு ஆஃபீஸ் ஏறி ஏறி இறங்குவாங்க. என்னைக்காவது இந்த ஃபைலில் உள்ள கதை திரைப்படம் ஆயிராதா? ஏதாவது ப்ரொடியூசர் இந்த கதையை ஓகே பண்ணிட மாட்டாரா? என்றாவது ஒரு நாள் இந்த ஃபைல் நமக்கு வாழ்க்கை கொடுத்துடாதா? ஒரு உதவி இயக்குனர் அந்த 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 வாழ்வு மாதிரியே நான் நினைச்சேன், அப்ப விஞ்ஞானிகளும் இப்படித்தான் நான்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அப்படின்னா விஞ்ஞானிகளும் இப்படித்தான் போல இருக்கு, ஃபைல் தூக்கி அலைய அலைய வேண்டியதான் போல இருக்குன்ட்டு. ஆனால் என்றாலும் நிச்சயம் வெற்றி வரும். நம்ம போகிற லட்சியம் வந்து ஆசை இல்லை, லட்சியங்கிறது வெறி. அதை நம்ம கையில் எடுத்துட்டு உண்மையா போராட்டம்னா கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி வரும். கெட்டவங்க ஈஸியாக இப்போ நம்ம கெட்டவங்களுக்கு ஈஸியாக நம்பிடுவாங்க இந்த உலகம். ஏன்னா பேசுதான் பொய். ஒருத்தன் எப்படி ஏமாத்தணும்னு நினைச்சிட்டு தான் அவன் ஏமாத்துவான். நம்மளுக்கு ஏமாறுக்குன்னு பிறந்தவங்க நம்ம எடுக்கிறவங்க. அப்ப நம்ம ஏமாறுறதுக்கு அது சுவாமாங்க. நம்ம நம்ம நாட்டு மக்களுக்கு ஏமாறுறது ரொம்ப ஈஸி. அதனால ஏமாத்துருவேன், ஈஸியாக ஏமாத்திடுவான். ஆனால் உண்மையானவன், நல்லவன், நல்ல நோக்கத்தில் உள்ளவன் வந்து இந்த உலகம் நம்பாது. பூமி வடிவம் உருண்டைன்னு சொன்னவன்ல பைத்தியக்காரன் சொன்ன நாடு அந்த நாடு, உலகம், இந்த உலகம் சொல்றேன். அப்ப திருப்பி ஆகா இவன் தான் விஞ்ஞானி பைத்தியக்காரன் சொல்லிட்டுமேனு ஃபீல் பண்ணது அடுத்த விஷயம். அதே மாதிரி இந்த படத்துல ஒரு அந்த கதாபாத்திரம் எங்கெங்கேயோ அலையுது, எங்கெங்கேயோ அலையுது, போராட்டம் போராட்டம் போராட்டம். ஆனா என்ன கடைசியா ஒரு ஒரு பாஸ் ஒரு சவுந்தர் சார் சொன்ன மாதிரி, ஆமாம், இன்னைக்கு இந்த ஏரியா வரைக்கும் நான் ஜெயிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் உலக அளவில் ஜெயிப்பேன், அதான் நம்பிக்கை.
அவனை நம்ம உலகம் நம்மளை கைவிடலாம், ஆனா நம்ம நம்பிக்கை நம்ம கைவிடக்கூடாது. நம்ம நம்பிக்கை கைவிட்டாலே உலகம் ஈஸியாக கைவிட்டுரும். அதனால இந்த படம் வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. ஏற்கனவே ராக்கெட்டுன்ற ஒரு படம், இந்த மாதவன் சார் நடித்த படம், அது வந்து விஞ்ஞானியை பற்றி கதை தான். அது இப்போ மிகப்பெரிய வெற்றி, பெரிய அவார்டெலாம் வாங்கிருச்சு. மாதவன் சாருக்கு எத்தனையோ படம் தமிழில் பண்ணிட்டு இருந்தால் கூட, ஹிந்தியில் பண்ணிட்டு இருந்தால் கூட, அந்த ராக்கெட்டுங்கிற படம் அவருக்கு பெரிய பேர் வாங்கி தந்துச்சு. அந்த வகையில் இந்த படமும் ஒரு விஞ்ஞானியை பற்றி கதை. அப்துல் கலாம் சொன்னதுதான், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காண்பதோடு நிற்காமல் கனவோடு முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம்.
சொல்கிற எல்லா விஷயங்களையும் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அனைவரும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வழக்கமான சினிமா தனங்களை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு காமிச்ச இயக்குனருக்கு ரொம்ப நன்றி, அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு நம்ம ஊரில் என்ன நடக்குமோ, நான் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட நெடுவாசல் கிராமத்தில் சேர்ந்தவன். அப்புறம் தான் தர்மதுரை படத்தில் ஆண்டிப்பட்டி கனவா காத்து பாட்டெலாம் பாடி அப்புறம் வாய்ப்பு கிடச்சி நான் பாடினேன். ஆனால் என்னோடய சொந்த ஊர் அந்த நெடுவாசல் கிராமம். அது மாதிரி ஒரு போராட்ட காலத்தில் நாங்களும் இருந்திருக்கோம். அது அதோட வலி வந்து எங்களுக்கு தெரியும். அந்த வகையில் வந்து அந்த வலியை மிக அழகாக நேர்த்தியாக சினிமா தனங்கள்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு ஒரு வாழ்வியலை அழகாக நமக்கு வழங்கிய இயக்குனருக்குன்னு ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை கைதட்டலாம். இங்கு அந்த படத்தில் வந்து பங்கேற்ற அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கான ப்ரொமோஷன், ஒரு பாடகர் ஒரு பாட்டு பாடி சூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு பாடகர் வந்து அந்த பாட்டை ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அது மாதிரி இசையமைப்பாளர் ஒருத்தர் வந்து ஒரு படத்துக்கு இசையமைச்சா அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா மற்ற இசையமைப்பாளர்கள்லாம் அதுக்கு ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம தமிழ் திரையுலகில். ஆனால் ஒரு இயக்குனருடைய வளரும் ஒரு உதவி இயக்குனராக இருந்து ஒரு முதல் படம் பண்ணதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உதவி இயக்குநர்கள் வந்து நின்று கூட நின்று அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பெருந்தன்மை, உங்களுடைய அந்த எண்ணம், நல்ல எண்ணம் வந்து இந்த இடத்துல விளங்குது. நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரணும். எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையும் வென்று நன்றி, வணக்கம்.
நெஞ்சு வலிக்குதுடா சாமி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு எனக்கு படம் பார்க்கும்போது. ஒரு போராட்டம், ஒரு இயல்பான உணர்வு, ஒரு வாழ்வியல், ஒரு இளைஞனோட கனவு, கற்பனைகள். இதுல என்னன்னா, எனக்கு இந்த சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மனுஷன் விட்டு, அந்த விடுதியை விட்டு வெளியில வந்து அந்த தம்பி ஒரு தெருவில் இருக்கும்போது அங்க நடக்கிற நிகழ்வு இங்கு சென்னையில உண்மையா நடக்கிறது. ஊர்ல இருந்து வர்றவங்க வேலை தேடி நிறைய இடங்கள் வந்து மெரினா கடற்கரை தான் வந்து நிறைய பேருக்கு தாய் வீடா இருந்திருக்கு சென்னையில. இதுக்கு முன்னாடி வளர்ந்தவங்களும் சரி, இனிமே வளரக்கூடியவங்களும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து மெரினா கடற்கரை தான் தாய் வீடு எல்லாருக்குமே. அப்படியேப்பட்ட சூழ்நிலை வந்து தன்னோட கனவை நிறைவேற்ற எவ்வளவு தூரம் போராடுறாரு.
அப்படின்றத பார்க்கும்போது ஒரு மாதிரி எனக்கே அதான் சொல்றேனே நெஞ்ச வலிக்குது அப்படின்ற மாதிரி இன்னமும் அந்த உணர்வுலேருந்து நான் வெளியில வரல. இளைஞர்கள் வந்து எவ்வளோ தூரம் தன்னோட கனவு வந்து கற்பனையை வந்து நிஜமாக்கிறதுக்கு எவ்வளவு போராடுறாங்க அப்படின்றது வந்து உணர்வு ரீதியா ஒவ்வொரு உணர்வும் அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. எல்லாருமே சொன்னாங்க பெரிய பணம் பொருளாதாரம் அதெல்லாம் எதிர்பார்க்கல. நான் என்ன சொல்ல வரேன், அடுத்த தலைமுறைக்கு நான் என்ன கொண்டு சேர்க்க போறேன் அப்படின்றதுல வந்து இயக்குனர் வந்து ரொம்ப உறுதியா இருந்திருக்காங்க. அதுக்கு சரியான இந்த நடிகர், இந்த கதாநாயகன், இந்த நடிகர் வந்து சிறப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து தேர்வு பண்ணி போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. வில்லன் சொல்லவே வேணாம், உண்மையா சொல்றேன், பக்கத்துல உட்காந்துக்கும் போது எனக்கு இவர் தானா அப்படி நடிச்சாரு, இவர் தானா அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் யோசிக்க வைக்குது. அந்த அந்த சுருட்டு பத்தை வச்சு அந்த அந்த ஒரு பத்தை வச்சு கொஞ்சம் இழுக்கிறாரு, அதுலயே எல்லா கதையும் அவரு முடிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ரொம்ப எளிமையா அவங்களோட தன்னோட வழிகளை வந்து ரொம்ப ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. ஆஹ் உண்மையாவே இந்த இன்னும் கூட்டம் அதிகம் வந்து இருந்தா இந்த பதிவு வந்து இன்னும் எல்லார் மனதிலையும் வந்து நல்லா ஆழம் ஆழமா பதிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆஹ் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா புது இயக்குனர் இந்த அளவுக்கு வந்து இயல்பா அந்த கடற்கரையை காமிக்கும் போதுலாம் ரொம்ப தெளிவா காமிச்சிருக்காங்க. ஒரு செயற்கை இது இல்லாம எல்லாமே வந்து வந்து ஒரு இயல்பா இயற்கையா காட்சி பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்ததுன்னா கூட இது வந்து புது படமா, அந்த அலைகள் வரும்போது அந்த அந்த சத்தங்கள் அந்த இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஒரு இயல்பா இருந்தது, எதுவுமே வந்து செயற்கையா இல்லாம இருந்தது. உண்மையாவே இந்த படக்குழுவுக்கு வந்து முதல் படம் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிதான் இருக்கும். ஐயா மயில்வாணன் சொன்னாங்க, சில இதெல்லாம் சொன்னாங்க. புது முயற்சி கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். நம்ம தான் அந்த குழந்தைங்களை வந்து தத்து தட்டி கொடுத்து நீங்க வந்து இந்த இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி செய்யுங்க அப்படின்னா நம்ம தான் வந்து மூத்தவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருந்து அவங்க உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த படத்தை வந்து நாம் மட்டும் இல்லாம நம்ம உணர்வுகள், நம்ம உறவுகள் எல்லாத்தையுமே இந்த உணர்வுகளை பத்தி பேசி இந்த உணர்வுகளை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத பத்தி நீங்க வந்து உங்க நண்பர்கள் உறவுகள் எல்லாத்தையுமே சொல்லி இந்த படத்தை நாமளே பார்த்து அவங்களுக்கு வந்து இன்னும் கரங்கள் சேர்த்து பணம் கொடுப்போம். அடுத்து இப்போ வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து உறுதுணையா அவங்களுக்கு வந்து கரம் கொடுத்தோம்னா அடுத்த படம் விரைவிலே வந்து அவங்க வந்து ஒரு இன்னும் சிறப்பான ஒரு கதையம்சம் கொண்ட கதையை வந்து வரும் தலைமுறைக்கு கொடுப்பாங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த குழுல பணியாற்றிய அனைத்து பேருமே ரொம்ப சிறப்பா இயல்பா நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.